திருக்குறளுக்கு இசை அமைக்கும் திரைப்பட இயக்குனர் ஐயா நல்ல அறிவழகன் அவர்களை வருக வருகவென்று வரவேற்று எங்களின் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பல்சுவை குளம் நிகழ்வுக்குள் செல்லலாமா? இப்போ ஆச்சியோட வீட்டுக்கு பக்கத்துல கோயில் பதாகை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கோயில் பதாகையில ஒரு அரசு பள்ளி இருக்கு. 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கு. ஒரே பள்ளியா இருந்தாலும் அதுக்குள்ளேயே 2 பிரிவா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும், 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும். அங்க ஆட்சி போய் நம்ம அன்பின் சங்கமம் குழந்தைகள் எழுதின புத்தகம் எல்லாம் பரிசா அங்க இருக்க நூலகத்துக்கு கொடுத்தனா, கொடுக்கும் போது ஒரு ஆசிரியரை பார்த்தேன். அவங்க அவ்வளவு தன்னார்வத்தோட தங்களோட குழந்தைகளை அவங்களோட திறமைகளை வளர்க்கறதுக்கும் குழந்தைகளோட திறமை எல்லா பக்கமும் போய் சேரணுங்கிறதுக்கும் அவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க. ஆட்சிக்கு பார்க்க பார்க்க ஆச்சரியமா இருந்தது. என்ன ஒவ்வொரு குழந்தையும் தான் பெற்ற குழந்தை மாதிரி அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு பெருமையா பேச வச்சாங்க. எனக்கு அப்பமே ரொம்ப நெகிழ்வா ஆயிடுச்சு. எவ்வளவு நல்ல ஆசிரியர் இல்ல. இப்ப உங்களுக்கு அந்த ஆசிரியர் பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? அவங்கதான் நம்ம Valli teacher. Valli, அந்த ஆசிரியர் பேர் என்ன? வள்ளி. அவங்க வகுப்புக்குள்ள ஆச்சியை கூட்டிட்டு போய் ஒவ்வொரு குழந்தையும் பேச வச்சாங்க. அப்ப நான் சொன்னேன், எங்க நம்ம தமிழாளி பத்தி முடியும் போது உங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்கன்ட்டு. இன்னைக்கு அவங்க 5 குழந்தைகளை கொண்டு வந்திருக்காங்க நம்ம அன்பின் சங்கமம் வழியாக. இன்னைக்கு அந்த 5 குழந்தைகளும் நம்ம தமிழாளி காட்சியில அறிமுகமாக போறாங்க. நம்ம ஒவ்வொரு குழந்தையா கூப்பிடலாம். வாங்க தேஜேஷ்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என் பெயர் ஜே தேஜஸ். நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் இப்பொழுது சுற்றுச்சூழலை பற்றி சில வரிகள் கூற வந்துள்ளேன். அன்பு மூன்றெழுத்தில் கலந்து அறிவு புகட்டும் பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர்கள் வணங்கி அவர்களும் சான்றோர்கள் என்னைப் போன்ற மாணவர்கள் அனைவருக்கும் கொள்கிறேன்.
போனை கொஞ்சம் கிட்ட கொண்டு போங்கம்மா, குழந்தை பேசுறது கேட்கல.
வடிவங்கள் ரசிக்க முடியும் என்பது போல ஆரோக்கியம் சீரான அதற்கு.
வேண்டும்.
தங்கம், நீங்க
அதன் மீது வானளாவிய நான்கு புறம் வெளிச்சம் பாருங்கள் என வீறு கொண்டு முன்னேற்ற பாதையில் ஒரு புறம், மற்றொரு புறம் எங்கும் கழிவு நீர், சாக்கடை, குப்பை கூளங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் என நம் உலகம் அழிவை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. நாம் பயன்படுத்தும் நீரை தூய்மையாக வைப்பது நீர் தூய்மை எனப்படும். கண்ட கழிவுகள் நீரில் கலப்பதால் நீர் அசுத்தப்படுகிறது. காலரா, டைபாய்டு, மஞ்சள் காமாலை போன்ற நோய்கள் ஏற்பட்டு மனிதனை வாட்டி வதைக்கிறது. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை இந்த ஜகத்தை அழித்திடுவோம் என்று பாட்டுக்கு ஒரு புலவன் பாடுகிறேன் என்று பட்டி தொட்டியெங்கும் கேட்கும்படி தனி ஒருவன் உலகம் வாழ
தம்பி நல்லா பேசுறப்பா, மைக்கு கிட்ட வந்து பேசுப்பா. நல்லா பேசுறீங்க, மைக் கிட்ட வந்து பேசு.
இந்த ஜகமே அழிந்துவிடும். நான் என்று வாழ்ந்தால் முதல் கூட ஒட்டுவதில்லை. நாம் என்று வாழும் வாழ்க்கை நம் பிறருக்கு அர்த்தம் கொடுத்து சமுதாயத்தில் உயர்வுக்கு பாடுபடச் செய்யும். நம் சுவாசிக்கும் காற்று மண்டலத்தையும் நாம் அசுத்தப்படுத்தி வருகிறோம் என்பது வேதனைக்குரியது. மோட்டார் வாகனத்தில் வெளியேறும் புகை, தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் நச்சுப்புகை, பிளாஸ்டிக் பொருட்கள் எரிப்பதால் உண்டாகும் புகை காற்றை அசுத்தப்படுத்தி சுவாச கோளாறு நோய்கள் மற்றும் உயிர்கொல்லி நோயான கேன்சர் உருவாகி மனித இனத்தின் ஆணிவேரை சாய்க்கிறது. சமுதாயத்தின் ஆரோக்கியம் அதன் சுற்றுப்புற தூய்மையை பொறுத்தே அமைகிறது என்பதை மாணவர்களாகிய நாமும் நம் பெற்றோர்களும் சுற்றத்தாரும் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களாகிய நாம் பட்டி தொட்டி எங்கும் இதை அனைவருக்கும் புரியும்படி பறைசாற்ற வேண்டும். எட்டு திசையெங்கும் கொட்டும் முரசு என்பது போல சுத்தம் நம் அனைவரின் உயிர் மூச்சு, சத்தம், சுகாதாரம் நம் வாழ்க்கையின் ஆதாரம், சுற்றுப்புற தூய்மை நம் வாழ்வின் மேன்மை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி அம்மா.
தேஜஸ் எவ்வளவு அருமையா பேசின தெரியுமா? என்ன ஒரு விஷயம்னா, முதல்ல உங்களோட அலைபேசி போன் கொஞ்சம் தள்ளி இருந்ததுனால நீ பேசுனது கேட்கல. அப்புறம் கிட்ட வந்த பிறகு நீ பேசுனது அப்படியே கணீர் கணீர்னு கேட்டுச்சு தெரியுமா? நாட்டுக்கு தேவையான விஷயம், பெரியவங்களுமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். எல்லா இடத்துலயும் குப்பைகளை போட்டு மண்ணை மாசாக்கி நீரை மாசாக்கி எவ்வளவு எவ்வளவு தொல்லைகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கூடாது, ரொம்ப தப்பு, எல்லாரும் சரியா இருங்க அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா தெளிவா அழகா பேசுனீங்க செல்லம். ஆச்சிக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது நீங்க பேசுனது. வாழ்த்துக்கள். அடுத்து பேசும்போதும் இதே மாதிரி மைக்க கிட்ட வச்சு பேசுங்க, சரியா?
நன்றி. நன்றி அம்மா.
மகதான் நம்ம கூட இணையப்படுறது யார் தெரியுமா? கோயில் பதாகையில இருந்து நறுமுகை. வாங்க நறுமுகை.
என் பெயர் தேனருமுகை. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி பள்ளி கோவில் பள்ளி. இன்று வாசிப்பு பயிற்சியில் எனக்கு கொடுக்கப்பட்ட புத்தகம். புத்தகத்தின் பெயர் ஒரு குட்டி யானை. எனக்கு ஊஞ்சல் ஆட ரொம்ப ஆசை. ஊஞ்சல் ஆட மரத்தை தேடியது. எல்லா மரமும் எனக்கு இருந்தனர். எப்படி ஊஞ்சல் கட்டுவேன்? யானை யோசித்தது. அதோ சின்ன மரம். கயிறு வேண்டுமே, பாதகம் வேண்டுமே, அதை கிடந்து விட்டது. மரக்கிளை கயிறு கட்டியது. பறவைகள் கயிறு கட்டியது. ஊஞ்சல் தயார். ஊஞ்சல் ஜாலியாக ஊஞ்சல் ஆடியது. ஊஞ்சல் ஆடுகிறேன். நீங்கள் ஊஞ்சல் ஆடுகிறீர்களா? நீங்கள் ஊஞ்சல் செய்கிறீர்களா? நன்றி.
அடுத்ததாக நம்ம கூட இணைய போறது யாரு? நம்ம சிவானி. வாங்க சிவானி.
வணக்கம் அம்மா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் தமிழ் பாடல் பாட வந்துள்ளேன். தோட்டத்திலே வண்ண பூ பூத்து குலுங்குது. பார்த்ததுமே சின்ன கிளி பாட்டு பாடுது. பசுமையான புல்ல தேடி மாடு மேயுது. பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது. உயரமான மரத்தினிலே பழம் தொங்குது. பச்சை கிளி பறந்து பக்க பாக்குது. அழகு தோட்டம் பார்க்கும்போது நம்ம இழுக்குது. ஆட்டமாடி பாட்டு பாட ஆசை பொங்குது. வாய்ப்புக்கு நன்றி அம்மா.
ரொம்ப அருமையா பாடுனீங்க செல்லம். ஆச்சிக்கு அவ்வளவு கேட்க கேட்க ஆசையா இருந்தது. யார் சொல்லி கொடுத்தாங்க இந்த பாட்டு? teacher ஆ இல்ல நீங்களே பாடி பழகுனீங்களா?
சரி, ரொம்ப அருமையா பாடினீங்க. ரொம்ப கை கால்லாம் அசைச்சு அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க பாடின விதம் பார்க்க பார்க்க ஆசையா இருந்தது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கண்ணம்மா. தொடர்ந்து நம்ம தமிழாளியோட இணைஞ்சு உங்களோட திறமையை காட்ட அன்பாச்சி உளமாற வாழ்த்துகிறேன். வாழ்க வளத்துடன் செல்லம். நன்றி. அடுத்ததா நம்ம கூட இணைய போறது யாரு? பா வர்ஷினி அவங்க. வாங்க வர்ஷினி.
வணக்கம் அம்மா, நான் பி வர்ஷினி, இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன்.
வணக்கம்.
என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி கோவில் பதாகை. காடுகளை அழிக்காது இயற்கையை காப்போம், வழிவகுப்போம். இங்கு மிருக காட்சி சாலை பாடலை பாட வந்துள்ளேன். அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. பொல்லாநரி புனுகு பூனை எல்லாம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்டக சிவிங்கி கூட இருந்தன. அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுறென்றது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே காலை தூக்கிட்டு. சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பார்த்தது. அங்க எங்கள் அருகிலே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலிய கண்டு கண்டு பயமில்லை. சூரணி போ நின்றிருந்து துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தான் வேறொன்றும் இல்லை. அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. வாய்ப்புக்கு நன்றி அம்மா.
வர்ஷினி, எவ்வளவு அருமையா பாடுனீங்க. அப்படியே மயில் மாதிரி ஆடுறீங்க, யானை மாதிரி செய்யறீங்க, குரங்கு மாதிரி தாவுறீங்க. கே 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 அப்படியே அந்த மிருக கண்காட்சி சாலைய எங்க கண்ணுக்கு முன்னுக்க கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க. அதோட மூச்சு விடாம இனிமையா பாடினீங்க. கேட்கலையே ஆச்சிக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். அடடா அடடா, எங்க குழந்தைங்க எவ்வளவு அழகா பாடுகாங்க. அந்த குரல் இருக்கே, குரல் அவ்வளவு இனிமையா இருக்கு செல்லம். குழந்தை பாடலுக்கு ஏத்த குரல் உங்களுடையது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கண்ணம்மா. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி செல்லம். அடுத்ததாக நம்ம கூட இணையறாங்க ஹரிபிரசாத். ஹரிபிரசாத்
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என் பெயர் ஓ ஹரிபிரசாத். நான் 2ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி கோவில் பாதாகை. நான் தான் சுப்பிரமணிய பாரதியார். மனதில் உறுதி வேண்டும், வாக்கிலே இனிமை வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேணும், கைவசமாவது விரைவில் வேணும், கனவு மெய்ப்பட வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், மண் பயனுற வேண்டும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, வானிடி விடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நன்றி. நன்றி.
அடடா, பாரதியார் பாட்டு பாடுறதுக்கு ஒரு குட்டி பாரதியார் மாதிரியே, அது மீசையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு செல்லம். மீசையோட முண்டாசோட நீங்க வந்து பாரதியார் மாதிரி பாடினது பார்க்க அற்புதமா இருந்தது. குட்டி பாரதி மாதிரியே நல்லா தெளிவா அழகா பாடினீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கண்ணா.
இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் இந்த குழந்தைகளை பார்ப்பதற்கு மிகவும் அந்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகவும் பாராட்டுகளை, எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மழலையர்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த தேஜஸ் என்கின்ற அந்த குழந்தை சுற்றுப்புறம் இன்றைக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது, இந்த சுற்றுப்புறம் பாதிக்கப்பட்டால் எவ்வளவு சீரழிவுகளை ஏற்படுத்துகிறது என்பதனையும் நினைவுபடுத்தியது. அந்த வகையில் இந்த பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர் பெருமக்களும் இந்த பெற்றோர்களும் இந்த குழந்தையை எந்த அளவுக்கு வழிநடத்துகிறார்கள் என்பதையும், இது போன்ற குழந்தைகளை எல்லாம் எப்படி நம்முடைய அன்பு செல்வி அம்மையார் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இவர்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு ஆற்றுகின்ற பணியை ஒரு அற்புத பணியாக, ஒரு செம்மை பணியாக இந்த குழந்தைகளுக்கு ஆற்றுகின்ற இந்த பணியை எப்படி பாராட்டுவது என்பது தமிழில் வார்த்தையே இல்லை என்று சொல்லுவேன். அப்படிப்பட்ட பெருமணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நறுமுகை என்கின்ற குழந்தை அருமையான தமிழ் பெயரை சூட்டியிருக்கிறார்கள். நறுமுகை என்ற அற்புதமான பெயரை சூட்டியிருக்கிறார்கள்.
மேலும் சிவானி அவர்கள் தமிழ் மாதங்களை பாட்டாக படித்து மிக சிறப்பு சேர்த்தார்கள். வர்ஷினி அவர்கள் தம்முடைய அப்பாவின் உறுதுணையோடு அந்த உயிரியல் காட்சியகத்துக்கு சென்ற பொழுது எப்படிப்பட்ட காட்சியை எல்லாம் நமக்கு வந்து எல்லா விலங்குகளிடத்திலும் நாம் சென்று பார்த்து விட்டேன், எல்லா விலங்குகளையும் நான் விலங்குகளாக பார்க்கவில்லை, அவைகளோடு நான் அழகாக பழக முடியும் என்கின்ற ஒரு வித்தையை எல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் இளங்கன்று பயமறியாது என்று குறிப்பிட்டு இருப்பார்கள் போல் தெரிகிறது. ஹரிபிரசாத் அவர்கள் பாரதியாரை போன்றே பாரதியார் எந்த அளவுக்கு தன்னுடைய உடம்பில் தெம்பில்லாதவராக வாழ்ந்திருப்பார் என்பதை நம்முடைய ஹரிபிரசாத் அவர்கள் அந்த ஒல்லியான உடலில் பெரிய சட்டையை போட்டு தலப்பாகை கட்டி மீசையை அருமையாக எல்லாம் வரைந்து அற்புதமாக ஒரு பாரதியாரையே இங்கு பிரதிபலித்தார். அற்புதமான காட்சியாக இருந்தது. ருத்ரன் அவர் செம்மை பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்கின்ற பொழுது மிகவும் பெருமையுடையதாகவும் உடலெல்லாம் புல்லரித்து போகின்றதாகவும் ஒரு பெரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அன்பு செல்வி அம்மையார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இணையத்தில் தொடர்பு கொண்டுள்ள பெற்றோர்களுக்கும் பங்கு பெற்ற குழந்தைகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.